Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்தியாவிலேயே ரொம்ப டாப் ஒன் நெட்வொர்க் நிறுவ நிறுவனமாக இருக்கக்கூடிய ரிலையன்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைவாய்ப்பு தகவல்லாம் அறிவிச்சிருக்காங்க. ரிலையன்ஸ் ஜியோ கம்பெனிலேருந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, என்னென்ன போஸ்டிங்லாம் வேக்கன்சிஸ் இருக்குது, என்னென்ன தகுதி உங்களுக்கு இருக்கணுங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதனால் இப்போது லாக்டவுன் வேறு போட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பாக தான் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போவே ஜாப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. லாக்டவுன் போட்டாங்க அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. போன இயர் வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக நடந்தது. இப்போது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு எதிரே எல்லாமே தெரிய வருது. அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த டைம் இன்கம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக ஒரு பார்ட் டைம் ஜாப் இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் இப்போவே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஜாப் வந்து எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மேடம் ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஜியோ கெரியர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய சிட்டியான சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பும் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். அதாவது இப்போ கரண்ட்டாக என்னென்ன ஜாப்ஸ்லாம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்கிறத லிங்க்கும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சூட்டான ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த அதாவது ஜியோ கம்பெனியில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மினிமமாக வந்து ஒரு டென்த்து படிச்சிருந்தாலே போதும். அண்டு டுவெல்த்து அண்டு அபோவ், அதாவது tenth, twelfth, diploma, triple E, engineering, any graduate படிச்சிருந்தாலும் ஓகே தான், நீங்கள் வந்து எலிஜிபிளாக தான் இருப்பீங்க. மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறதே இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை டச் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர் இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீவேர்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு அட்மினில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அட்மின் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரியான ஜாப்ஸ் வந்து இந்த இடத்துல லிஸ்ட் அவுட் ஆகும். இல்லை நான் வந்து லொக்கேஷன் வைஸ், அதாவது ஏரியா வைஸாக சர்ச் பண்ணுறேன் அப்படின்னா ஏரியா போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல பிஸ்னஸ் ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி எட்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சேல்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து ஒரு பதினாறு வேகன்சிஸ் இருக்குது. கஸ்டமர் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இன்னும் அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி வந்து ஒரு நாலு வேகன்சிஸ், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க.
இதில் உங்களுக்கு ஏதாவது ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது, அதாவது இதுக்கு இந்த ஜாப்புக்கு நான் வந்து சூட் ஆகுறேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ரெஸ்யூம் எல்லாம் பக்காவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஜாப்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், பாஸ்வேர்ட்லாம் போட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்காக கால் வந்து வரும். அதில் நீங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்க மாதிரி இன்டர்வியூக்கு நீங்கள் நேராக போய் அட்டன் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸ்கைப் இன்டர்வியூவாக கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆப்ரேஷனுங்கிற போஸ்டிங்லேருந்து உங்களுக்கு நான் அப்ளை பண்ணுறதுக்காக கிளிக் பண்ணியிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னலாம் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே அப்படியே வந்தீங்க அப்படின்னா வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஹோம் சேல்ஸ் ஆஃபீஸர் டூவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஹோம் சேல்ஸ் ஆஃபீஸரில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத்து, கொல்கத்தா இந்த மாதிரி ஆந்திர பிரதேஷ்லாம் லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த லொக்கேஷனில் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக அங்கே போய் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜை கிளிக் பண்ணி அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு சாரி நூற்றி பதினாலு பேஜ் வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு எந்த ஜாப் வந்து சூட் ஆகுதோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஜாப்ஸ் வந்து வெயிட் பண்ணிக்கலாம். அதாவது Telegram குரூப்பில் வந்து ஒரு ஓட் மாதிரி பண்ணியிருந்தோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்கிறத அதில் வந்து மோஸ்ட்லி கமெண்ட், அதாவது ஓட் விழுந்தது நான் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமாக வந்திருந்தது. ஸோ இந்த ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லைன்னா நெக்ஸ்ட் ஜாப் நிறையா நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய ஜாப்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். Work from home jobs and வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் கம்பெனி ஜாப்ஸும். நம்மளுடைய இன்னொரு சேனலாக இருக்கக்கூடிய வேலையில்லா பட்டதாரி YouTube channel, அந்த சேனலுக்கான லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். அதுலேயுமே ரெகுலராக கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் T N P S C, T R B, R R B, bank exam இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கான கைடன்ஸும் அதில் வந்து கொடுத்துட்டு வரோம். அந்த சேனலுக்கான லிங்க் இருக்குது. இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட எதிர்காலம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.